எது பக்கமா அது கொடைக்கு போகாது.
இந்த போரோட ஆழம் 850 அடி, கருப்போஸ் 800 அடி மாட்டிக்கிறாங்க.
போட்டு மூணு பேர் இழுத்து.
பக்கத்தால் மரம் இருந்து வேர் பிடிச்சி மாட்டி ஓஸ் மேலே வர மாட்டேங்குது.
லூசு எடுத்து வீசினார் அப்படியே சுற்றி எடுத்து இங்கே கிடக்கு.
அது இழுத்து பார்த்துக்கிறாங்க, வரல. எங்களை கூப்பிட்டுருக்குறாங்க, நாங்கள் எடுக்க வந்திருக்கிறோம்.
நல்லா கிளாம்பு எடுத்து போட்டீங்களா?
கிளாம்பால எடுத்தாச்சு.
சிட்டப்புடி சிட்டப்புடி
கொக்கி மாட்டி இழுத்த வேர் மேலே வந்துச்சு.
நேர் பிடிங்க, நேர் பிடிங்க, நேர் பிடிங்க, நேர் பிடிங்க, நேர் பிடிங்க,
அப்படியே கையில் பிடிச்சி இழுத்தோம். 50 அடி வேர் அப்படியே செட்டாக வந்துருச்சு.
நேர் பிடிங்க,
50 அடியா 100 அடியா?
நேர் பிடிங்க, நேர் பிடிங்க, நேர் பிடிங்க,
இல்லையா ஓசை
நேர் பிடிங்க, நேர் பிடிங்க.
இல்லையா ஓசை ஓசை இழுத்து போயா.
போதுங்க.
வேர் எடுத்த பிறகு ஓசு ஃப்ரீயாக வந்துச்சு.
உள்ள எடுத்து அப்படியே உள்ள எடுக்கு. சரி வராது வராது. சரி
ஆ போதும்.
இதே எடுத்த வேருங்க.
எல்லாத்தையும் மொத்தமாக சரி.
ஒரு 50 அடி வருங்களா?
எச்ச வேர்.
ஐயோ இருங்க, ஆக்ச பிரேமிங்க.
அடி இறையா போடுற வரைக்கும்
அல்ல அந்த ஒரு வேர் மடப்போம்.
இந்த கட்டை மரத்து
கேமராமேன் ஜல்தி இந்த ஆடு தோடி சரிங்களா?
நித்து இவ்வளவு ஓட வந்துச்சா?
ஆ அப்புறம் வருமில்ல, பிடிக்குமில்லையா?
அடா ஓட்டாமத்தியே ஓட மாட்டேங்குது.
இதான் பாரு.
கேமராமேன் ஜல்தி.
மேல குப்பை விழுது.
இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே.
செல்வந்தா
அப்படியே ரெண்டு பச்சை வாழை வெட்டிடுங்க அவருக்கு.
வேளா மரத்து வேர் இது.
60 அடி வேர்.
எனக்கு குத்துல தாண்டி பாரு.
800 அடி ஓசையும் வெளியே எடுக்கலான்னு எடுக்கிறோம்.
சும்மா உங்களுக்கு எப்படி குத்தப்பட்டும் போல
2000 லாபம். சரி வேர்ல இருந்தா வந்து
ஏரியா ஒரு
உங்கள் மடங்கு
தனித்தனி எப்படிங்க?
இன்னும் 200 அடி ஓஸ் இருக்குது. எப்படி வரும்? அட ஓஸ் 800 அடி இருக்குது வருமோ?
ஹோல்டு கட்டு நிறைய இருக்குதுங்க. குட்டுவால வந்து கட்டு
இருங்க, கை கை வேறு குட்டு வளர்க்கிட்ட ஒரு வேர் வராது. அங்கே ரெண்டு இருக்கு வேறு.
கட்டு குட்டுவால வந்துருச்சு.
கையெடு
ஒரு நிமிஷம் இழுக்காத
இரு, அங்கே பற்றுமையோ
போய் குட்டுவால் 900 அடி ஓஸ் போய் ஓல்டன் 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 போதுமா போதுமா விட்டு போட்டுமா.
கடைசியாக ஃபுட்பாலும் வந்துருச்சு. மறுபடியும் போரில் வேருக்கு தான் கல்லை போட்டு பார்த்தா பொத்துன்னு விழுந்துச்சு.
தண்ணி
சரி இன்னும் இருக்கிற வேர் எடுக்கலான்னு கொக்கி மாட்டி விட்றோம்.
வேண்டியதில்லை.
தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லைங்க.
ரொம்ப வேணாம் ஒன்றும் மேடம். அப்படியே
இறக்குள்ள கட்டை மட்டும் போட்டு தெளிவு பண்ணிட்டு அப்படியே
இடையில ஒரு கட்டை போட்டு
கொக்கை மாட்டி உள்ளிட்டு இருக்கிற வேறு எடுக்கலான்ட்டு உள்ளிட்டோம்.
இங்கே இரு கையை.
ஆ போ.
விடு, கீழே விடு, இன்னும் கொஞ்சம் கீழே.
இன்னும் கீழே விட வேண்டாம், அப்படியே வேற எடுத்துக்கோங்க.
இருக்கிற மிச்ச வேரையும் எடுத்துகிட்டு வந்துருச்சு.
கீழே விடுங்க ஐயா.
வேலை முடிஞ்சுது. ஒரு போரில் ஏதோ ஒன்று பிரச்சனைனா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.